அனைவருக்கும் மதுரையிலிருந்து லட்சியம் சிதம்பரத்தின் அனுமன் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இறைவனை நினைக்க வேண்டும், இறைவனை தொழ வேண்டும். இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் நிச்சயமாக வெற்றிகள் கிடைக்கும் என்று சொல்லி, நமக்கெல்லாம் பாதுகாப்பு தெய்வமாக இருக்கிற அனுமனை, ஆஞ்சநேயனை போற்றி இன்றைக்கு அவருடைய பாதங்களிலே பணிந்து நம்முடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொள்வோம் என்று சொல்லி எல்லோருக்கும் அனுமன் ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை மதுரையிலிருந்து லட்சியம் செய்கிறோம் தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன்.
சரணம் சரணம் அனுமந்தா சரணம் சொல்லுங்க. சரணம் சரணம் ஆஞ்சநேயா சரணம் சொல்லுங்க. சரணம் சரணம் அனுமன் சரணம் சரணம் சொல்லுங்க. சரணம் சரணம் ஆஞ்சநேயா சரணம் சொல்லுங்க. சரணம் சரணம் ஆஞ்சநேயா சரணம் சொல்லுங்க. ஆஞ்சநேயா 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 சரணம். ஆஞ்சநேயா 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 சரணம். ஆயுள் முழுதும் காப்பவனே ஆஞ்சநேயா சரணம். ஆயுள் முழுதும் காப்பவனே ஆஞ்சநேயா சரணம். ஆயுள் முழுதும் காப்பவனே அனுமந்தா சரணம். அனுமந்தா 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 சரணம். அனுமந்தா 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 சரணம். அகிலமெல்லாமே ஆட்சி செய்யும் அனுமந்தா சரணம். அகிலமெல்லாமே ஆட்சி செய்யும் அனுமந்தா சரணம். சரணம் சரணம் அனுமந்தா சரணம் சொல்லுங்க. சரணம் சரணம் ஆஞ்சநேயா சரணம் சொல்லுங்க. சரணம் சரணம் ஆஞ்சநேயா சரணம் சொல்லுங்க. வாணாசூர குடியின் கம்பீர ஆஞ்சநேயா சரணம். வாணாசூர குடியின் கம்பீர ஆஞ்சநேயா சரணம். வாழும் உயிர்கள் அனைத்தையும் காத்திடும் ஆஞ்சநேயா சரணம். வாழும் உயிர்கள் அனைத்தையும் காத்திடும் ஆஞ்சநேயா சரணம். வாணாசூரக்குடியின் சிவ ஆஞ்சநேயா சரணம். வாணாசூரக்குடியின் சிவ ஆஞ்சநேயா சரணம். சரணம் சரணம் அனுமந்தா சரணம் சொல்லுங்க. சரணம் சரணம் ஆஞ்சநேயா சரணம் சொல்லுங்க. சரணம் சரணம் ஆஞ்சநேயா சரணம் சொல்லுங்க. வாழும் வரைக்கும் வலிமை தந்திடும் ஆஞ்சநேயா சரணம். வாழும் வரைக்கும் வலிமை தந்திடும் ஆஞ்சநேயா சரணம். வாணா சூரக்குடியின் சிவ ஆஞ்சநேயா சரணம். வாணா சூரக்குடியின் சிவ ஆஞ்சநேயா சரணம். செட்டி நாட்டின் மாநகர் காரைக்குடியின் அருகினிலே, செட்டி நாட்டின் மாநகர் காரை குடியின் அருகினிலே செழுமை நிறைந்த வாணாசூரக்குடியில் உயர்ந்து நிற்கும். செழுமை நிறைந்த வாணாசூரக்குடியில் உயர்ந்து நிற்கும். செந்தமிழ் கவிஞர் சிவல்புரியாரும் போற்றி தொழுகின்ற, செந்தமிழ் கவிஞர் சிவல்புரி சிங்காரம் போற்றி தொழுகின்ற சிவ ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா பாதம் சரணம் சொல்லுங்க. சிவ ஆஞ்சநேயா பாதம் சரணம் சரணம் சொல்லுங்க, சரணம் சொல்லுங்க. சரணம் சரணம் அனுமந்தா சரணம் சொல்லுங்க. சரணம் சரணம் ஆஞ்சநேயா சரணம் சொல்லுங்க. சரணம் சரணம் ஆஞ்சநேயா சரணம் சொல்லுங்க. பாதுகாப்பு தெய்வம் ஆஞ்சநேயரை போற்றுங்கள். பாதுகாப்பு தெய்வம் ஆஞ்சநேயரை போற்றுங்கள். பாராளம் நிறைந்த அனுமனை போ போற்றுங்கள். பாராளம் நிறைந்த அனுமனை தானே தினமும் போற்றுங்கள். பாராளம் நிறைந்த அனுமனை தினமும் தினமும் போற்றுங்கள். சரணம் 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 சொல்லுங்க. சரணம் சரணம் ஆஞ்சநேயா சரணம் சொல்லுங்க. சரணம் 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 ஆஞ்சநேயா சொல்லுங்க. மதுரை ஆந் பாதுகாப்பு தெய்வம் வெற்றி நாயகன் அனுமன் ஜெயந்தி. பாதுகாப்பு தெய்வம் வெற்றி நாயகன் அனுமன் ஜெயந்தி நல்வாழ்த்துக்களுடன் சொல்லுயாரின் ஆன்மீக வழியினிலே. நல்வாழ்த்துக்களுடன் சிவபுரியாரின் ஆன்மீக வழியினிலே. மதுரை இலட்சியம் சிதம்பரம் எல்லோர்க்கும் அனுமன் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள் சொன்னேன். மதுரையிலிருந்து எல்லோர்க்கும் ஆஞ்சநேயா சரணம் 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 சொன்னேன்.